மீண்டும் எங்களுடைய குருநாதரின் உச்சகட்ட சகாப்தத்திலங்க இன்றைய நாள் மீண்டும் பகுத்தறிகிற நாளாக இருந்தா முக்கியமான சுவடுகள் அனைத்தையும் நாங்கள் ஒவ்வொரு குருமார்களுக்காகவும் ஒவ்வொரு நாத ஒளியிலிருந்தும் எங்கள் குருநாதரின் ஆதி சுவடுகளிலிருந்து எடுத்து சொல்ற வாசகம். முதல் படியிலிருந்து குருவி இயேசுநாதரின் முக்கியமான தல சுவடுகள் எங்கிருந்தெல்லாம் பிறப்பிக்கப்பட்டதோ அது இந்த உலகம் முழுவதும் பரவும். ஒவ்வொரு நாத ஒளியும் யாருக்கெல்லாம் போய் சேருகின்றதோ அவருடைய பதிப்பினை இதுதாங்க. உங்களுள் நான் ஒளித்து கொண்டிருப்பதை நீங்கள் உணர வேண்டுமென்றால் உங்களுள் உயிரோடும் உடலோடும் யார் ஒருவர் உங்களை உணர்த்துகின்றாரோ அவருக்கு மட்டுமே இந்த பலிபீடமாயிருந்து உங்களுள் ஞான ஒளி பிறக்கட்டும்னு சொல்லியிருக்கிற ஒரு தத்துவத்தை தாங்க சொல்றோம். யாருக்கு ஆதி சுரூபம் வேணும்னு மூன்றாவது தலைமுறை ஆண்ட ஒரு சீடனிடம் கேட்ட பொழுது அவன் சொன்னானாங்க, இன்று வரை இயேசுநாதராகிய நான் பிறப்பும் சரி இறப்பும் சரி எனக்கு இல்லை என்கிறத அவர் கணித்து மீண்டும் மறு உடல் எடுப்பது எங்கு ரகசியமாக்கப்பட்டதோ அங்கு அவருடைய ரகசியத்தை இதுவரை யாருமே சொல்லவே இல்லைங்க. முதல் நாள் அவர் சிலுவையில் அறையப்பட்டாருன்னு சொல்றாங்க. இந்த சிலுவையின் தத்துவம் என்னங்கிறதுக்கு யாருக்குமே விளக்கம் தெரியாதுங்க. இந்த உலகத்தையே ஆளக்கூடிய மாபெரும் ரட்சகர்கள்லாம் கூட ஏன் சிலுவையின் அர்த்தம் என்னன்னு கேட்டா அது அவர் சுமந்தாருன்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. உண்மையான ஒளியின் தத்துவம் அவருடைய ஞானத்தின் மறு வெளிப்படும் தன்மைக்குள் எது மறைந்துள்ளதோ அதுவே நான் என்ற கொள்கையில் இருந்தால் அதுவே எனக்குள் இருக்கும் அந்த சிலுவையா இருக்கட்டும்னு சொல்லி முடிச்சாராங்க. இதை தான் நம்ம ஊர்களையும் ஸ்வஸ்திக்கின்ற ஒரு விஷயத்தை போட்டு அதுக்குள்ள இந்த ஞான ஒளியை அடையலாங்கிறதையும் உத்தமர்கள் குறிப்பிட்டுக்கிட்டு இருக்காங்கங்க. உங்களுடைய ஞான ஒளியிலிருந்து மூதாதையர்கள் பல பேர் புறப்பட்டு வந்து யாரெல்லாம் மறு பதிப்பிடும் சொல்லுக்கு செல்லும் பொழுதெல்லாம் உங்களுடைய ஆதி சுரூபத்தை உங்களுள் உணர்த்தியவர் எங்கு மறைந்திருக்கிறார்னு கேட்கணும்னா அவருக்கு எது வேணுன்றதுக்கு முக்கியமான மூன்று உடல் தத்துவம் வேணுங்க. எது அந்த மூன்று உடல் தத்துவம்னா, முதலில் தனக்குள் இருக்கின்ற மெய்ஞானம், இரண்டாவது தனக்குள் இருந்து யார் வெளிப்படுத்துகின்றாரோ அவருடைய ஆசிர்வாதம், மூன்றாவது அவரே உங்களின் குருவானால் அவரிடமிருந்து நீங்கள் எடுத்துக்கொள்ள விரும்புவது உங்களுடைய ஆதி சொரூபம். இதை எப்படி நீங்கள் அடைய முடியும்னா உங்களுக்கான அர்ப்பணிப்புன்ற ஒன்றை முழுமையாக நீங்கள் செய்யும் பொழுது மட்டும்தான் அவர் உங்களுள் இருந்து உடலோடும் உயிரோடும் எப்படி உங்களுக்கு ஊட்ட முடியுங்கிறதையும் தெளிவு கொடுக்க முடியுங்க. மறுபரிசீலனைக்குள்ள செல்ற ஒவ்வொருத்தருக்குள்ளேயும் யாரெல்லாம் நீண்ட காலம் தன்னுடைய வாழ்க்கை நியதியை இன்று வரை மாறாமல் தன்னுடைய ஆதிஸ்வரூப குருநாதரையே உலகத்திற்கும் இரட்சகர்னு சொல்ல வந்த ஒரே ஒரு பொறுப்பாளி யாரோ அவரே உங்களுள் இருந்தால் மீண்டும் ஆதிநாயகர் உங்களுள் இருந்தே வெளிப்படுவாருங்க. இன்றைய நாள்ல யாரெல்லாம் மூன்று குளம் தன்னர்களை எடுத்து முகத்வாரத்தை எடுத்து மீண்டும் அவர்களுக்குள் அதை ஆதி சுரூபமாக்கும் தட்சணையை கொடுத்து விட்டால் அவர்களுள் நான் பிறப்பெடுப்பேன், மீண்டும் அதே தினத்தில் உயிரும் ஊட்டுவேன்னு சொல்லி இந்த நாள்ல அவர் உயிர் பிறந்த நாளா இருக்கட்டும், இல்ல அவர் உயிர் உணர்ந்த நாளா இருக்கட்டும்ங்க, முக்கியமான ரட்சகருக்காக இன்றைய நாளை முழுமையா பதிப்பிட விரும்புறேங்க. இதுவும் உங்களுடைய தலசுவடுகளிலிருந்து எடுத்து உச்சகட்ட நாதருக்காகன்னு உயரிய நாதம் கொடுக்கும் ஒவ்வொரு நாளும் பிறப்பு இறப்பு இடைப்பட்ட நாளே என்னுடைய ஆதி சொரூபம்ங்கிறத சொல்ற ஒவ்வொரு காலகட்டத்தையும் உயரிய நோக்கிற்காகவேன்னு சொல்லி முடிக்கிறேங்க. குருவே சரணங்க.